அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை நேரங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக காட்டிக் கொடுத்தான். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சூரியனை வைத்து செம்மேகத்தை வைத்து இவ்வாறெல்லாம் லேசான முறையிலே தொழுகை நேரங்களை ஹதீஸ்கள் வாயிலாகவும் நாம் படித்திருக்கிறோம். ஃபிக்ஹுடைய அறிஞர்களும் அனை எமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். காலப்போக்கில் இந்த தொழுகை நேரங்கள் இஸ்துர்லாப் போன்ற வடிவங்கள் மூலமாக வானிலை அறிஞர்கள் அனை எவ்வாறு வகுக்க என்பதை அவர்கள் கண்டித்தார்கள். அதற்கு பின்னால் ருபுல் முஜேப் மூலமாகவும் கடிகாரம் மிஸ்வலா மூலமாகவும் அவர்கள் லேசான முறையிலே வகுத்தார்கள். இதே அடிப்படையில் பிற்காலத்திலே வந்த உலமாக்கள் அதாவது மடக்கை வாய்ப்பாடுகளை பயன்படுத்தி அதனை செய்து அதன் மூலமாக தொழுகை நேரங்களை நிரூபித்தார்கள். அதற்கு பின்னால் தற்பொழுது நவீன டிஜிட்டல் முறைகள் எல்லாம் வந்து அங்கே பலவிதமான வாய் வாய்ப்பாடுகள் மூலமாக அங்கே தொழுகை நேரம் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே சுபோடைய நேரம், அதே போன்று லுஹரு, அஸ்ரு, அஸ்ருல் அவ்வல், அஸ்ரு சானி என்பார்கள், ஷாஃபி, அஸ்ரு ஹனஃபி என்று சொல்வார்கள். அதே போன்று மகரிபுடைய நேரம், இஷாவுடைய நேரம் போன்றவைகள் இந்த தொழுகை நேரங்கள் மூலமாக அங்கே கண்டுபிடிக்கப்பட்டு எமது கடிகாரங்கள் மூலமாக நாம் அவை தற்பொழுது இவற்றை அறிந்து வைத்திருக்கின்றோம். இவைகளுக்கெல்லாம் அடிப்படை சூரியனை பார்த்து இவைகள் மூலமாக எமது அமளிபாத்துக்களை அமைப்பதுதான். சூ அதாவது தொழுகை நேரங்கள் எதுவும் சந்திரனுடைய ஓட்டங்களை வைத்து அங்கே மதிக்கப்படுவது இல்லை, கணிக்கப்படுவது இல்லை. இவைகள் அனைத்தும் சூரியனுடைய ஓட்டத்தை வைத்து, பூமியுடைய ஓட்டத்தை வைத்து, நீல அகல கோடுகளை வைத்து இவைகள் மூலமாகத்தான் அங்கே தொழுகை நேரங்கள் அங்கே கணிக்கப்படுகிறது. ஆகவே தொழுகை நேரங்களை நாம் வகுக்கும் பொழுது எமக்கு ஹதீஸ்களிலே ஃபிக்ஹுகளிலே காட்டக்கூடிய விடயங்களை நாம் அறிவதாக இருந்தால் முதலாவதாக நாம் வானியல் முதலாவதாக ஃபிக்ஹை விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடியது ஹதீஸ்கள் மூலமாக அங்கே உறுதிப்படுத்தப்பட்ட சட்டத்திட்டங்களை எமது கலாரையிலே அங்கே சென்றிருக்கிறார்கள். ஆகவே ஃபிக்ஹை நாம் அடிப்படையாக வைக்க வேண்டும். அதே போன்று வானிலையும் ஃபலக்கையும் நாம் இரண்டையும் இணைத்துத்தான் தொழுகை நேரங்களை நாம் அங்கே வகுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஏ யாராவது ஏதாவது செய்திருக்கக்கூடிய கணக்கு கணித வாய்ப்பாடுகளை நாம் மாத்திரம் வைத்து செய்யும் பொழுது அதிலே முன்பின் பிழைகளை ஏற்படுத்தி விட்டால் பல லட்சக்கணக்கான மக்களுடைய தொழுகைகளுக்கு நாம் பொறுப்பாக இருந்து அதற்கு அல்லாஹ்விடம் நாம் வகாயி செல்ல வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தவறுகளை அனைத்தை விட்டும் எங்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே சகோதரர்களே, இப்போது இலங்கையிலே இருக்கக்கூடிய இந்த தொழுகை நேரம் அல்லாஹ் அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மூலமாக வகுக்கப்பட்டு அகில இலங்கை ஜம்மியத்துல் மூலமாக மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதலே அங்கே அங்கீகரிக்கப்பட்டு தற்பொழுது வரை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இதனை பதிமூன்றுகளாக வகுக்கப்பட்டு இலங்கை பூராகவும் அமல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தமது வெப்சைட்டிலே அதனை காட்டியிருக்கிறார்கள். தேவையானவர்கள் அதனை பதிவிறக்கம் செய்து அதன் மூலமாக பிரயோஜனம் பெறலாம். அதே போன்று எமது ஹசனி அரபிக் கல்லூரி மூலமாக நாம் ஒரு நாட்காட்டியை வெளியிட்டிருக்கிறோம். இதிலேயும் பதிமூன்று ஜோன்களையும் கொண்டு உள்ள நாட்காட்டியை நாம் வெளியிட்டு வைத்திருக்கிறோம். இது சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னாலே அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய வெப்சைட் மூலமாக அங்கே காட்டப்பட்டிருக்கிறது. எத்தனையோ பேர் அதனை டவுன்லோட் செய்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். அதே போன்று நாமும் ஒரே பார்வையிலே காட்ட பார்க்க விதமாக ஒரு கலண்டரை அடித்து வைத்திருக்கிறோம். இதன் மூலமாக மக்களுக்கும் பிரயோஜனம் பெறலாம். அதே போன்று பள்ளிவாசல்கள், ஜாவியாக்கள், தக்கியாக்கள், கடைகள், வீடுகளுக்கு இதனை வைப்பதன் மூலமாக ஒவ்வொருவரும் தொழுகை நேரங்களை துல்லியமாக அறிந்து தமது அமளி பாத்துகளை செய்து கொள்ளலாம். சிலருடைய வாதப்படிக்கு, அதாவது இங்கே காட்டப்பட்டிருக்கக்கூடிய லுஹருடைய நேரம் வித்தியாசம் என்பதாக கூறுகிறார்கள். லுஹருடைய நேரம் என்பது வித்தியாசம் இல்லை. லுஹருடைய நேரம் ஹதீஸ்களை இவர்கள் பார்த்து நிழல் வர வேண்டும், சூரிய சாய்வு ஏற்பட வேண்டும் என்பதெல்லாம் அதாவது விளப்பம் இல்லாமல் அங்கே உளறுகிறார்கள். ஆனால் லுஹருடைய நேரம் என்பது சூரிய உதயத்துக்கும் சூரிய மறைவுக்கும் மத்தியிலே வரக்கூடிய நேரம்தான். உதாரணமாக இன்று சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய மறைவு ஆறு மணி என்றால் சரியாக பன்னெண்டு மணிக்குத்தான் லுஹர் வர வேண்டும். அதுதான் மிட் டே என்று எல்லா வெப்சைட்லையும் கூட தேடினால் கண்டுகொள்ளலாம். அவ்வாறில்லாமல் நிழல் வருவதில்லையே நிழல் வருவதில்லையே என்று நாம் சொல்வது சிறுபிள்ளைத்தனமான ஒரு கதை. இது வானிலையும் தெரியாது, சூரிய நிழலையும் தெரியாது, சூரியனையும் தெரியாது, சந்திரனையும் தெரியாத ஒரு நிலைமையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் சூரிய நிழல் என்பது எல்லா காலங்களுக்கும் எங்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடியதாக, அதாவது உச்சிய நேரத்திலே மதியம் லுஹருடைய ஜவால் நேரத்திலே உச்சம் கொடுக்கக்கூடியதாக இல்லை. நாம் எமது கல்லூரியிலே மிஸ்துலான் செய்கிறோம், அக்கரப்பத்திலே செய்தோம், அக்கா அக்ரோனை மீசானியாலே செய்திருக்கிறோம், வேலை புகார் தக்கியாலே வந்து இருக்கிறது, காலி கோட்டையிலே, இவ்வாறு ப பாணந்துறை மதரசாவிலே, இவ்வாறு பல இடங்களிலே மிஸ்வலாக்கள் இருக்கிறது. இவைகளை பார்த்தால் தெரியும். அதாவது குறிப்பிட்ட எமது இலங்கைக்கு தலை உச்சிக்கு சூரியன் வரக்கூடிய இரண்டு அடிக்கடி பத்திரிகைகளிலே தொடர்பு சாதனங்களை கூட நாம் அனை காண்கிறோம். அதாவது ஏப்ரல் ஏப்ரல் ஏழாம் தேதி, செப்டம்பர் ஐந்து, ஆறு இவ்வாறு தினங்களிலே எமக்கு உச்சம் கொடுக்கிறது. இந்த நேரங்களிலே எமக்கு அதாவது சரியாக ஜவால் நேரத்திலே சூரிய உச்ச அதாவது ஜவால் நேரமாகும் பொழுது எமக்கு நிழல் கிடையாது. நிழல் கிடையாது கிடையாது. கொஞ்ச நேரம் தாண்டின பின்னால் தான் எமக்கு நிழல் வரும். ஆனால் டிசம்பரிலே பார்த்தால் எமக்கு ஜவால் நேரத்திலே கொஞ்சம் நீண்ட நிழல் கிடைக்கும். இவ்வாறு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ரெண்டு டிசம்பர், அதே போன்று ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மட்டும் அந்த ஜவால் நேரம் குறைந்து குறைந்தே போய் ஏப்ரல் ஏழிலிருந்து ஏப்ரல், மே, ஜூன் இருபத்தி ரெண்டு மட்டும் திருப்பி நிழல் கூடிக்கொண்டே போகும். திருப்பி ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரும்போது அங்கே குறைந்துவிடும். திருப்பி செப்டம்பர்லேருந்து நவம்பர், டிசம்பர் வரும்போது நிழல் ஏறி கொண்டு வரும். இதுதான் ஜவாலுடைய நிழலும் அசருடைய நிழலும் வித்தியாசமாக ஏற்பட்டு இருக்கிறது. ஆகவே வீணாக நாம் இதனை பற்றியுள்ள அறிவில்லாமல் யார் யாரும் வீணாக குழப்ப தான் குழப்ப வேண்டி வேண்டாம், மக்களையும் குழப்ப வேண்டாம். ஜவால் நேரம் அதே போன்ற ஏழு நேரங்களும் இதிலே சரியாக எடுக்கப்படுகிறது. பல உலமாக்கள் ஒன்று கூடி இதனை முடிவு செய்து பல கணித அடிப்படைகளை பார்த்து பல நாடு கணித கணித வாய்ப்படை வாய்ப்பாடை ஒப்பீடு செய்துதான் இதனை நாம் செய்திருக்கின்றோம். அடுத்ததாக இன்னொரு விடயம், பலர் கூறுகிற ஒரு கருத்தான் உம்முல் குராவுடைய கணக்கு ஏற்படுவதில்லை என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு நாடும் அவர்களுடைய உலமாக்களை தீர்மானம் செய்வார்கள். எந்த உலமாக்களுடைய எந்த கணித வாய்ப்புகள் எதனை நாம் மக்களுக்கு நாம் தீர்மானம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாட்டுடைய உலமாக்களும் தீர்மானம் செய்திருக்கிறார்கள். உம்முல் குராவுடைய கலண்டர் அவர்களுக்கு சரியாக இருக்கலாம். ஆக எமது கலண்டருடைய எமது தொழுகை நேரங்களுடைய அடிப்படையை நாம் எமது நாட்டிலே காலாகாலமாக பின்பற்றி வந்த உலமாக்கள், மனிதர்கள் இவர்களுடைய தரவுகளை வைத்து பல நாடுகளையும் ஒப்பிட்டு எமக்கு எவ்வ எவ்வாறு இது ஒத்துவகின்றது, இதன் மூலமாக நாம் அதாவது இஷாவுக்கு சுபுக்கு போன்ற நாம் அதாவது பாகைகள் எடுக்கும் பொழுது பத்தொன்பது பதினேழு பாகை நாம் ஏன் எடுத்தோம், இவ்வாறு பல உலமாக்களுடைய கருத்துக்களை எடுத்துத்தான் அதே போன்று பல கிதாபுகளை வந்த தரவுகளை நாம் திரட்டித்தான் இதை எமது நாட்டிலே இருக்கக்கூடிய விதமாக நாம் இதனை அமல்படுத்தியிருக்கின்றோம். ஒவ்வொரு நாடும் ஏதாவது டிஜிட்டல் வந்தது, யாரோ விஞ்ஞானி கண்டுபிடித்தார், யாரோ இன்ஜினியர் கண்டுபிடித்தார், பொறியியலாளர் கண்டுபிடித்தார் என்றதற்கெல்லாம் எல்லாம் பாரம் எடுக்க மாட்டார்கள். அவர்களுக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்கும். யாரும் எதனையும் கண்டுபிடிக்கலாம், ஆனால் நாட்டுக்கன்று அங்கே இருக்கக்கூடிய உலமாக்களுக்கென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அமல்படுத்துவதற்காக வேண்டியுள்ள சட்டத்திட்டங்கள், தொழுகை நேரங்கள் அங்கே இருக்கும். அதனைத்தான் ஒவ்வொரு நாடும் அமல்படுத்தும். அதே நேரம் எமது இந்த தொழுகை நேரத்தை அமைப்பதற்கு சுமார் ஆறு ஏழு வருடங்களுக்கு மேலாக முறை பாடுபட்ட பல சகோதரர்கள், இன்ஜினியர்மார்கள், இது சம்பந்தப்பட்ட பல அறிவுடையவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பல உலமாக்கள் இது சம்பந்தமாக மிகவும் பாடுபட்டு தான் இந்த தொழுகை நேரத்தை நாம் அமைத்து இந்த ஒரு நிலைக்கு இதனை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம்.
அதே போல இலங்கையும் ஸ்ரீலங்காவிலும் நாட்டு உலமாக்களும் ஜும்மியத்துல் உலமாவும் ஏனைய அமைப்புகளும் சேர்ந்து இந்த தொழுகை நேரங்களை இங்கே அமுல்படுத்தி அங்கீகரித்திருக்கிறார்கள். இதுதான் தொழுகை நேரத்துடைய சுருக்கமான விடயமாக இருக்கிறது. அனைவரும் இதனை கபூல் செய்து இதன் படிக்கு நாம் எமது அமளிபாத்துக்களை நாம் நிறைவேற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமது அமளிபாத்துக்களையும் இந்த தொழுகை நேரங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வதற்கு நாம் துஆ பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.